ശരവണഭോ ഓ ശരവണഭരേവല வெற்றி வேல் முருகனுக்கு அருகரா அருணகிரிநாத சுவாமிக்கு அருகரா நம்மையெல்லாம் படியேற்றும் பழனிமலை ஆண்டவனுக்கு அருகரா முருகா முருகா முருகையா முருகா முருகா முருகையா முருகா முருகா முருகையா முருகா முருகா முருகையா புகரில் சேவல தந்துர சங்கரம நிருதற் கோபக்ரவுஞ்ச நெடுங்கிரி பொருத சேவக குன்றவர் பெண் கொடி மணவாழா புனித பூசுரரும் சுரரும் பணிபூயச பூதர என்றிரு கண் புனல் பொழிய மீமிசை அன்பு துழும்பிய மனநாயி அகில பூதவுடம்பும் உடம்பினில் மறுவும் மாறுயிரும் கரணங்களும் அவிழ யானுமிழந்த இடந்தனில் உணர்வாலே வாதிகளும் ஜமயங்களும் அடைய ஆமென அந்தெனந்தது அறிவியலேன் அறியும்படியுந்தருள் புரிவாயே மகர கேதனமும் திகழ்ச் தமிழ் மலையே மாறுதமும் பலவெம் பரிமழ சீலிமுகமும் பலமஞ்சரி வெறியாடும் மதுக ரவி குஞ்சனியும் கரமதுர கார்முகமும் பொறவந்தெழு மதன ராஜனை வெந்து விழும்படி முனிபால முகிழ்மீலோசனரஞ்சிர திங்களும் முது பகீரதியும் புனையும் சடைமுடையர் வேதமும் நின்று மணங்கமள் அபிராமி முகர நூபுர பங்கயங்கரி கிரி குமாரித் திரியம்பகிதந்தருள் முருகனே சுர குஞ்சரிர பெருமாளே முருகா முருகா முருகையா முருகா முருகா முருகையா முருகா முருகா முருகையா முருகா முருகா முருகையா அகிலவாதிகளும் சமயங்களும் அடைய ஆமென அழுந்தென நிர்ந்தது அறிவியலேன் தருள் புரிவாயே முருகனே சுர குஞ்சரஞ்சித பெருமாளே முருகா முருகா முருகையா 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 வெற்றி வடிவேல் முருகனுக்கு அருகரா முருகா பாடல் எண் ஆயிரத்தி முன்னூற்று நான்கு புகரில் சேவல என துவங்கும் பொது திருப்புகள் புகர் இல் சேவல குற்றம் ஒன்றும் இல்லாத சேவல் கொடியோனே சேவல் ஓம்கார மந்திரத்தை ஒலியால் உணர்த்தும் நாதரூபமானது எப்பொழுதும் கொக்கு அற கோகோ என்று முருகனின் வெற்றி பெருமையை கூவுவது அதனால் குற்றமற்றது சேவல் என்கின்றார் தந்துர சங்கரம நிருதர் கோப தூக்கிய தெற்றுப்பற்களைக் கொண்டு எப்பொழுதும் போரை விரும்பும் அசுரர்களை கோபித்தவனே முருகப்பெருமானுக்கு எல்லா உயிர்களும் ஒன்றே ஆனால் தூய குணங்களும் தம்மேல் இடையரா பக்தியுடைய தேவர்களை குணங்களின் வடிவினரான அசுரர்கள் அடக்கி துன்புறுத்தியதால் அவர்களை சினந்து அழித்தார் க்ரோஞ்ச நெடுங்கிரி பொருத சேவகர் பெரிய மலையாகிய கிரவுஞ்சத்தோடு சண்டை செய்த பராக்கிரமசாலியே சேவகன் என்றால் வீரன் முருகனே முழு வீரன் வளைக்கடல் கதற நிஜிசரர் மடிய மலையோடு பொருத முழு சேவகனே என்பார் சேவகன் வகுப்பிலே நூற்றி எட்டு யுகங்கள் தேவர்களை அடக்கியாண்ட சூரனை மடிவித்ததால் முருகன் முழு சேவகன் என்கிறார் குன்றவர் பெண்கொடி மளவாழார் மலை நில வேடுவர்களின் பெண்குடியான வள்ளியின் மணவாளனே புனித பூசுரரும் சுரரும் பணி பூதர புயச என்று தூய்மையான அந்தணர்களும் தேவர்களும் வணங்கும் மலைபோன்ற தோள்களை உடையவனே என்று கூறி இரு கண் புனல் மீமிசை பொழிய இரண்டு விழிகளில் இருந்தும் ஆனந்தக் கண்ணீர் உடல் மீது மேலெங்கும் பொழிய குழந்தை அழுது அழுது தாயிடமிருந்து வேண்டியவற்றை பெறுவது போல தயாநிதியாகிய இறைவனிடம் விம்மி அழுதால் அவர்களை பெறலாம் சந்தித்து அரகர சரணென கும்பிட்டு இணையடி அவை என தலைமை செய்தங்க புலகி தமிழ இரு புனல் குதிப்பாய என்கின்றார் எந்த தகையினும் திருப்புகளிலே அழுதால் உனை பெறலாமே என்கின்றார் மணிவாசக பெருமான் முகமெல்லாம் கண்ணீர் மல்க முன் பணிந்தேத்தும் தொண்டர் அகமில்லார் கோயில் இல்லை அய்யன் அய்யனாருக்கே என்பார் அப்பர் அன்பு துளும்பிய மனநாகி அன்பு துளும்பிய மனத்தை உடையவனாகி அகில பூத உடம்பும் பஞ்சபூதங்களால் ஆக்கப்பட்ட எல்லாவிதமான உடல்களும் உடம்பினில் மறுவும் ஆறுயிரும் அந்த தேகங்களில் உரையும் அதே உயிரும் கரணங்களும் அவிழ நான்கு கரணங்களும் கழன்று நிற்க செயல் அழிந்து போக யானும் இழந்த இடம்தனில் நான் எனது எனும் முனைப்பும் வெளுகிய அந்த நிலையிலே யான் தான் எனும் சொல் இரண்டும் கெட்டாலன்றி யாவர்க்கும் தோன்றாது சத்தியம் கந்தர் அலங்காரம் ஊன் கெட்டு கெட்டு உணர்வு கெட்டு என் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெள்ளேனும் கொட்டோமோ என்கின்றார் திருவாசகத்திலே உணர்வாலே சிவபோதத்தினாலே அகிலவாதிகளும் தேகாத்மவாதி கரணாத்மவாதி ஏகாத்மவாதி கணவங்கவாதி முதலிய பல தத்துவ சாஸ்திரவாதிகளும் பூதலயமாகின்ற மாயை முதல் என்பர் சிலர் பொறிபுலன் அடங்கும் இடமே பொருள் என்பர் சிலர் கரண முடிவென்பர் சிலர் குணம் போன இடம் என்பர் சில பேர் நாத வடிவென்பர் சிலர் விந்துமயம் என்பர் சிலர் நட்ட நடுவே இருந்த நாம் என்பர் சிலர் உருமம் என்பர் சிலர் கருதி நாடில் அருமம் என்பர் சிலர் பேதமற்ற உயிர்கட்ட நிலையம் நின்றிடுவர் சிலர் பேசின் அருள் என்பர் சில பேர் பின்னும் முன்னும் கெட்ட சூன்யம் என்பர் சில பேர் பெருவுமே மொழிவர் இவையால் பாதரசமாய் மனது சஞ்சலப்படுவதால் நிஷ்டை பெருமோ பார்க்கமிடமெங்கும் ஒரு நீக்கமற நிறைகின்ற பரிபூர ஆனந்தமே என்பார் தாயுமானவர் சமயங்களும் அகப்புற சமயங்களும் அடைய ஆம் என அன்று என நின்ற அதை அடையக்கூடும் அடைய முடியாது என முறையிடும்படி நிற்பதான பொருளை அறிவிலேன் அறியும்படி இன்று அருள் புரிவாயே அறிவிலியாகிய அடியேன் அறிந்து கொள்ளும்படி இன்று திருபொருள் புரிவாயே மகர கேதனமும் மகனமீன் துவஜமும் கொடியும் திகழ் செந்தமிழ் மலைய மலையமாறுதமும் புகழ்பெற்ற செந்தமிழின் மனம் வீசும் புதிய மலைத்தென்றல் காற்றையும் தேராக பல சிலி சிலிமுகமும் விருப்பத்தை விளைவிக்கும் பல நறுமணமுள்ள மலர்பானங்களும் பல மஞ்செறி வெறி ஆடும் பலவித பூங்கொத்துக்களில் உள்ள தேனி பருகி விளையாடும் மதுகரா ஆறும் வண்டுகளின் வரிசையாகிய வில்லின் நாணையும் வி குஞ்சணியும் கர விசேஷமான மலர் கொத்துகள் போட்டியுள்ள கையில் ஏந்தப்பட்ட மதுர கார்முகமும் இனிப்பு குணம் உள்ள கரும்பு வில்லும் கொண்ட பொற வந்தெழு மதனராஜனை வெந்து விழும்படி முனி காமப்போர் வளைக்கு எழுந்து வந்த மன்மதனை சாம்பலாகி விழும்படி கோபித்த பால முகிழ் விலோச்சனர் நெற்றியில் தோன்றி விளங்கும் கண்ணை உடையவர் அம் சிறு திங்களும் அழகிய சிறு பிரையையும் முது பகிரதையும் புனையும் ஷடைமுடியர் பழமையான கங்கை நதியையும் கூடியிருக்கின்ற ஜடாமுகுடம் உடையவரான செவருமானும் வேதம் நின்று மனம் கமிழ் அபிராமி வேதங்களாகிய சிலம்பு திகழும் நறுமணம் வீசும் திருவடிகளை உடைய அழகி முகுர நூபுர பங்கைய சங்கரி ஒலிக்கும் நூபுரம் அணிந்த தாமரை போன்ற திருவடிகளை உடைய சங்கரி கிரிகுமாரி திரையம்பகி தந்தருள் முருகனே பர்வத்தகுமாரி முக்கண்ணியாகிய பார்வதி தேவியும் தந்தருடைய முருகனே சுர குஞ்சரி ரஞ்சித்த பெருமாளே தேவயானைக்கு இன்பம் தரும் பெருமாளே அடையக்கூடும் அடைய முடியாது என முறையிடும்படி நிற்பதான பொருளை அறிவிலியாகிய அடியேன் அறிந்து கொள்ளும்படி என்று திருவருள் புரிவாயே ஸ்ரீ சந்திரசேகர பாரதி மகா சுவாமிகள் ஒரு ரகசிய பொருளை விவரிக்கிறார் முன்னூறு காலத்தில் தேவர்களுக்காக தானுவிடமிருந்து சிவன் மரக்கட்டை எனும் இரு பொருள் உண்டாயிற்று அபர்ணாவாகிய பார்வதியின் சேர்க்கையால் கொடி போன்ற இலையில்லாத எனும் இரண்டு பொருள் உண்டான எவர் பிறந்தாரோ அந்த விசாக நட்சத்திரத்திற்கு உரியவரும் விசாகம் என்றால் கிளை இல்லாதது என்று மற்றொரு பொருள் வள்ளி நாயகியால் தழுவ பெற்றவரும் வள்ளி என்றால் கொடி அப்படிப்பட்ட சண்முகரை தியானிக்கிறேன் துளிர்க்காத கட்டையும் இலையில்லாத கொடியும் சேர்ந்து பெற்றெடுத்தது கிளையற்று இருப்பது நியாயமே அதற்காக தேவர்களோடு கொடியை அதன் மேல் விட்டார்கள் வேதம் நின்று மனம் கமிழ் அபிராமி அபிராமி அந்தாதியிலே சுருதிகளின் பணையும் கொழுந்தும் பதிகொண்டவேறும் அணையும் திருபரசுந்தரி எழுதாமறையின் ஒன்றும் வரும்பொருளே வருகின்ற நின் திருக்கோயில் நான்மறையின் அடியோ முடியோ மறையின் பரிமளமே வேதப்பரிபுரையே அருமறைக்கு முன்னாய் நடு எங்குமாய் முடிவாய முதல்வி இப்படியெல்லாம் அபிராமி அந்தாதியிலே பாடியிருக்கிறார் ओ शवण बब ओ